வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, MYV3ADS பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ பேமெண்ட் பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய சந்தேகங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, silver, silver plus, gold, diamond, crown. So இந்த உறுப்பினர்கள் எல்லாருக்கும் எப்போ வந்து WITHDRAWAL REQUEST வந்து நம்ம கொடுக்கலாம், WITHDRAWAL REQUEST கொடுத்ததுக்கு பிறகு எப்போ பணம் வந்து நமக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ரிசீவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் தான் அதிகப்படியாக இருக்குது. ஸோ தொடர்ச்சியாக நிறையா பேர் கேட்டதுனால இந்த வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் எல்லாமே தெளிவான டீட்டெயில் வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ பாதியில் பார்த்துட்டு ஸோ கொஸ்டின் வந்து கேட்டுகிட்டு இருக்க வேண்டாம். ஏன்னா எல்லாமே தெளிவாக வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த பிறகு உங்களுடைய டவுன்லைன்ஸுக்கும் MYV3ADS சார்ந்த உறுப்பினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. நம்மளோட எம்டி சார் சொன்னது போல் ஜூன் 4ஆம் தேதி ஆரம்பித்ததுக்கப்புறம் எல்லாருக்கும் பேமெண்ட் போட ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அதே போல் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. போன வாரம் ஓஎம் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் பேமெண்ட் போட்டுட்டாங்க. அதே போல் இந்த வாரம் பிஎம் மெம்பர்ஸுக்கு பேமெண்ட் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் வந்து ரிசீவ் ஆகுது அப்படிங்கிறத வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டுட்ருக்கீங்க. ஸோ கமெண்ட்லேயே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு எந்த தேதி நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுத்தீங்க, எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு ரிசீவ் ஆச்சு அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய நபர்களுக்கு பேமெண்ட் வந்து MyV3லேருந்து போட்டுட்ருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வரும். முடிஞ்சால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டையும் ஷேர் பண்ணுங்கள். அதை நம்ம வீடியோலையும் போஸ்ட் பண்ணலாம். ஸோ எம்டி சாருடைய அறிவிப்பின்படி ஸோ இப்போ நிறைய பேர் கேட்ட சந்தேகங்கள், நம்ம சில்வர்லேருந்து க்ரோன் மெம்பர் வரைக்கும் எப்போ WITHDRAWAL REQUEST கொடுக்கலாம், கொடுத்தா எப்போ ரிசீவ் ஆகும் அப்படிங்கிறத கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, அதுக்கான தகவல் தான் இது. சில்வர் மெம்பரை பற்றி நம்ம பார்த்துருவோம். ஜூன் 9ஆம் தேதியில் இருந்து ஜூன் 15ஆம் தேதி வரைக்கும் நம்ம WITHDRAWAL REQUEST வந்து கொடுத்துக்கலாம். நம்ம அப்படி வந்து சரியாக ரெக்வஸ்ட் கொடுத்துட்டோம்னா ஜூன் 16ஆம் தேதியில் இருந்து ஜூன் 22ஆம் தேதிக்குள்ளே நமக்கு சில்வர் மெம்பர்ஸுக்கு வந்து பேமெண்ட் ரிசீவ் ஆயிரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கோல்டு மெம்பர்ஸ், இவங்க எப்போ வந்து WITHDRAWAL REQUEST கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 16ஆம் தேதியில் இருந்து ஜூன் 22ஆம் தேதிக்குள்ளே WITHDRAWAL REQUEST வந்து கொடுத்துக்கலாம். அப்படி சரியாக அவங்க வந்து WITHDRAWAL REQUEST கொடுத்துட்டாங்கன்னா ஜூன் 23ஆம் தேதியில் இருந்து ஜூன் 29ஆம் தேதிக்குள்ளே வந்துட்டு அவங்களுக்கு அமௌண்ட் வந்து அவங்க ரெக்வஸ்ட் கொடுத்தது ரிசீவ் ஆயிரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா டைமண்ட் மெம்பர்ஸ். ஸோ இவங்க எப்போ WITHDRAWAL REQUEST கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 23ஆம் தேதியில் இருந்து ஜூன் 29ஆம் தேதி வரைக்கும் WITHDRAWAL REQUEST வந்து கொடுத்துக்கலாம். அப்படி அவங்க சரியாக WITHDRAWAL REQUEST கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஜூன் 30ஆம் தேதியில் இருந்து ஜூலை 6ஆம் தேதிக்குள்ளே வந்துட்டு அவங்களுக்கு அவங்க WITHDRAWAL REQUEST கொடுத்த அமௌண்ட் வந்து ரிசீவ் ஆகிரும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா க்ரோன் மெம்பர்ஸ். ஸோ இவங்க எப்போ WITHDRAWAL REQUEST கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 30ஆம் தேதியில் இருந்து ஜூலை 6ஆம் தேதி வரைக்கும் வந்து WITHDRAWAL REQUEST வந்து கொடுத்துக்கலாம். அப்படி சரியாக WITHDRAWAL REQUEST கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஜூலை 7ஆம் தேதியில் இருந்து ஜூலை 13ஆம் தேதிக்குள்ளே வந்துட்டு நமக்கு WITHDRAWAL REQUEST கொடுத்த அமௌண்ட் வந்து ரிசீவ் ஆயிரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இப்போ எல்லாருக்குமே வந்துட்டு எந்த தேதியில் வந்து WITHDRAWAL REQUEST கொடுக்கலாம், எப்போ நமக்கு ரிசீவ் ஆகும் அப்படிங்கிறத தெளிவாக வந்துட்டு நம்ம வீடியோ மூலிமா தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ நீங்கள் எந்த பிளானோ அந்த தேதிக்கு கரெக்டாக வந்து WITHDRAWAL REQUEST கொடுத்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு அமௌண்ட்டு சரியாக ரிசீவ் ஆகும். ஸோ இதில் எந்த ஒரு குழப்பமும் உங்களுக்கு தேவையில்லை. ஸோ இது எல்லாமே வந்துட்டு அப்படியே நடக்குமானா ஸோ அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. இதில் ஏதாச்சும் மாற்றங்கள் இருந்துச்சுன்னா நம்ம எம்டி சார் எம்டி ஃபோரமில் வந்து அறிவிப்பு வந்து கொடுப்பாங்க. ஸோ நிறையா பேர் வந்துட்டு சிஎம்முக்கு வந்து இந்தளவுக்கு டிலே பண்ணுறாங்களே அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து முன் வைப்பீங்க. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்க பேமெண்ட் போகிறப்ப அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஓஎம், பிஎம், அடுத்து சில்வர், கோல்டு, டைமண்ட் அந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொருத்தராக படிப்படியாக வந்து பேமெண்ட் போட அவங்க வந்துட்டு முயற்சி செஞ்சிட்ருக்காங்க. ஸோ அதுபடி வந்து சரியாக வந்துட்டு நமக்கு பேமெண்ட் வந்தாலே வந்துட்டு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் தானே. ஸோ இஎம்ஐ அப்புறம் வந்துட்டு கடன், ஸோ இது எல்லாமே வந்து எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை தான். அவ்வளோதான். இந்த ஒரு 3 மாதத்தை வந்துட்டு நம்ம கடந்து வந்தாச்சு. இன்னும் ஒரு சில நாட்களில் வந்துட்டு எம்டி சாரு எம்டி ஃபோரம் சேனலில் வந்து என்னங்கிற அப்டேட்டை வந்து கொடுப்பாங்க. ஸோ நிறைய பேர் வந்து சந்தேகங்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருந்ததுனால தான் இந்த அப்டேட்டை வந்து கொடுத்தேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.